ஏங்க,
சொல் தாமரை.
நீங்க ஊர்ல இருந்ததுக்கோ, நீங்க வந்து ஜாப் கிடைச்சி சிங்கப்பூர்ல இருந்து அப்புறம் 1 இயர்ஸ் இருந்து திரும்பி ஊருக்கு போயிருப்பீங்களா?
ஆ. ஆமா.
அப்போக்கும் உண்டான அந்த மரியாதை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப்படியா?
Before going to Singapore, after going to Singapore.
ah. அதுதான். இப்ப என்னன்னா, நான் வந்து ஊர்ல இருந்தப்பலாம், நாங்க இந்த பொங்கல் ஃபங்ஷன் பண்ண போவோம்ல.
Ah ah ah
பொங்கல் ஃபங்ஷன் போனப்ப என்ன கூட்டின்னு போனார் ஒரு சீனியர்.
ah
வாடா நம்ம போயிட்டு மைக்கு, ரேடியோலாம் வாங்கின்னு வருவோம் நாட்டாம கிட்டன்னு சொல்லிட்டு.
ah ah
அப்போ வந்து நாட்டாம வந்து எங்களை கூட்டின்னு போனப்ப காமிக்கிறாரு. இதை பாருங்க எல்லாரும் வந்திருக்கோம், மைக் வாங்க, மைக்கு ரேடியோலாம் கொடுங்க, பொங்கல் ஃபங்க்ஷன் பண்ணணும்னு.
ah ah ah.
அப்போ அந்த நாட்டாம கேட்டார் என்னை பார்த்து, இதோ காலாங்குட்டி கால் கூட கழுவாது, இவனா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை கூட்டின்னு வந்துக்கிற, இவனை நம்பி நாங்கள் வேற மைக் கொடுக்கணுமா, எவ்வளோ தெரியுமா காலாங்குட்டின்னு சொன்னார் என்னை பார்த்து.
என்னது என்னது? ஆ.
யாசமுறாரு பேரன் இவெல்லாம் ஒரு ஆளு, இவனா பொனல் காசு போடுவானான்னு கேட்டார் என்னை பார்த்து. பொனல்லாம் அவங்களுக்கு தெரியாது நிறைய பேருக்கு.
எத்தனாவது படிக்கும்போது?
பொனல்லாம் அந்த ரேடியோ கட்டுவாங்கல்ல, ரேடியோ கட்டுறப்ப பெரிய பெரிய புனல் வைப்பாங்க அங்கங்கே.
ஆ, ஆ.
ஆடி மாதம் இந்த மழை இந்த என்ன அது மாதிரிலாம் போகிறப்ப சவுண்டாக கேட்கணுன்ட்டு போடுவாங்கல்ல.
காத்தடிக்க.
அதுவும் இந்த என்னது சாமி பாட்டெலாம் சக்தி நோக்க சரவண பவனான்னு போயின்னு இருக்குல்ல புனல்.
ஆ, ம்.
அந்த புனலை போய் நான் கேட்க போனதுக்கு இது மாதிரி சொன்னார், புனல் காசு போடுவானா இவன், இவன்லாம் கூட்டின்னு வந்துட்டு.
ஆமா. ஆ,
அப்போ எவ்வளோ தெரியுமா அந்த செட்டு, ஊர் மக்கள்லாம் காசு போட்டு வாங்கி கொடுத்த காசு தான் அது, ஓகேங்களா.
ஆ, ஆ, ம்,
அது இல்லாமல் யாருன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருப்பாங்க.
ம்,
அந்த ரேடியோ கொடுக்க மாட்டேன்ட்டார் பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு.
ம்.
சரி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்மளாம் இவ்வளோ ஒரு மனுஷனாலே மதிக்க மாட்டாங்களேடா நம்மளாம். நான் சரின்ட்டு அதுக்கப்புறம் சிங்கப்பூருக்கு போயிட்டு, சிங்கப்பூரில் போயிட்டு 2011 செப்டம்பர் 23 போனேன்னா காசு சம்பாரிச்சு மொதல் பொங்கல் நான் ஊருக்கு வரேன்.
ஆ, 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 ஆ,
ஒரு 1.5 வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு நான் வரேன் பொங்கலுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் காசு அங்கேருந்து கொடுத்துட்டேன், 10,000 அது மாதிரி ஏதோ காசு கொடுத்தேன்.
ஆ, ஆ,
அப்புறம் அடுத்த பொங்கலுக்கு நான் வரேன். வந்துட்டு பார்த்தா பொங்கல் ஃபங்க்ஷன் நான் தான் எடுத்து நடத்துகிறேன்.
ஆ,
கூட என் ஃப்ரெண்டு சத்யராஜ் தெரியல, இவங்க இருப்பாங்க, பசங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்ற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கினாங்க.
ஆ, ஆ, ஆ,
எனக்கு அமௌண்ட் மட்டும் தான் என்னது போட்டுட்டு நான் பொங்கல் ஃபங்க்ஷன் பண்ணுறேன்.
ஆ,
அவர் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக உட்கார்றாரு. யார் அந்த நாட்டாம.
ஆ.
நாட்டாமைக்கு நான் போய் துண்டு போடுறேன். எது எனக்கு புனல் காசு போடுவானா எவ்வளோ சொன்னவருக்கு தான் நான் துண்டு போடுறேன்.
ஆமா. ஆ, ம்,
எனக்கு மனசுக்குள்ளே ஓடுது, ஏண்டா நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி 11th 12th படிக்கிறப்போ வந்து இந்த ஒரு மைக் செட்டு கேட்டா 5000 ரூபா மைக் செட்டு கொடுக்க மாட்டேன் சொன்னீங்க, இப்போ பொங்கல் ஃபங்க்ஷனே எடுத்து பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சேடா.
ஆ, ஆ. உங்க மனசுல ஓடுற அவர் மனசு நல்லா ஓடிட்டு இருக்கும் அது.
அவர் மனசுல என்ன ஓடிச்சுன்னு தெரில.
ஆ.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மரியாதை.
ம்,
நம்ம சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மைக்கை என்கிட்டே கொடுத்து நீயே பேசுப்பான்ட்டாங்க பொங்கல் ஃபங்க்ஷன்.
ம், ம். ஊர்ல எப்படி இருந்தது மரியாதை?
ஊரில் வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து நம்ம ஊருக்கு போனதும் அந்த இந்த பாட்டெலாம் நாட்டாம பாடுபட்டா இப்படி கை மட்டும் தான் காமிச்சிட்டு போனோம் நம்ம. வா தம்பி எப்போ வந்தால் நல்லா இருக்கியா, சிங்கப்பூர்லாம் எப்படி இருக்குது, சிங்கப்பூர்ல என்னப்பா சாப்பாடு சாப்பிடுவீங்க, என்னப்பா இதே தான் நம்மளுக்கு சொல்லி மாடாது.
ஆ, ஆ, ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ வாய் வெளியே எடுத்துக்கிச்சு எனக்கு.
இங்க வந்தா தானே தெரியும் சாப்பாடு கூட இல்லாம இருக்கிறது. ஒழுங்கான சாப்பாடு கூட கிடைக்காம பேச்சுலர்ஸ் லைஃப்.
அதுதான் அதுதான் இப்போ அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஏன்னா எங்கள் ஊர்லேயே நான் மட்டும் தான் படித்து வெளிநாட்டுக்கு போகிறேன் அன்றைக்கி அந்த காலத்தில் 2011.
ம். நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்ததா?
ஆமாம், ஃபஸ்ட்டு எனக்கு முன்னாடி ஒருத்தர் போனார், அவர் வந்து அவங்க ரிலேட்டிவ் மூலியமாக போனார், ஓகேவா.
ம், ம்.
படிச்சுட்டு கேம்பஸில் போனது நான் தான். ஸோ அப்போ நான் போனப்போ ஊரில் நல்ல மரியாதை, ஸ்கூலுக்கு போனேன், ஸ்கூலில் பலத்த மரியாதை, ராஜ மரியாதை எனக்கு ஸ்கூலில்.
ஓகே. ராஜ மரியாதை. ம்.
அது வந்து சிஸ்டரு. அப்போ வந்து எனக்கு எவ்வளோ சம்பளம் நான் சொன்னேன்ல 80,000ன்னு, நான் சிஸ்டருக்குலாம் கேட்குறாங்க, எவ்வளோடா சம்பளம் சிங்கப்பூரில் சொன்னதும், என்னோட அதிகமாக வாங்குறடா நீ, என்னோட அதிகமாக வாங்குறடான்னாங்க.
ம்.
அதாவது அந்த படிப்பு தான் நம்மள இவ்வளோ தூரம் கொண்டு வருது. மரியாதை எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது, நம்ம இருக்கிற இடம், நம்ம வாங்குற சம்பளம், அதுக்கேற்ற மாதிரி தான்.
ஓகே.